என்னது, சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு 80,000 ரூபாய் ஃபைன் போட்டிருக்காங்களா? எதுக்கு, எங்க? சாப்பாடு கொடுக்கறது நல்ல விஷயம் தானே நீங்க கேப்பீங்க. ஆனா இது மேட்ரே வேற, முழுசா கேளுங்க. இந்த போட்டோவை பாருங்க. இதுல இருக்கிறது என்னன்னு தெரியுதா? இதுல இருக்கிறது நாய் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுதான் இல்ல. இது அப்படியே மனசுல வச்சுக்கோங்க, கடைசியில அதுக்கு வருவோம். சண்முகானந்தம் ஷியாமலா அப்படிங்கிற 70 வயதான பெண்மணி சிங்கப்பூர்ல வசிச்சிட்டு இருக்காங்க. சமீபத்துல இவங்க தன்னுடைய வீட்டு பக்கத்துல புறாக்களுக்கு உணவு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட இந்திய மதிப்புல 80,000 ரூபாய் ஃபைன் போட்டிருக்காங்க அந்த நாட்டு அரசாங்கம். என்னது, புறாக்களுக்கு தானியம் கொடுத்ததுக்கு 80,000 ரூபாய் அபராதமா? அதனால என்ன பிரச்சனை அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். சிங்கப்பூரோட வனவிலங்கு சட்டப்படி புறாக்களுக்கு மட்டும் இல்ல, குரங்குகள், காட்டுப்பன்றிகள், மைனாக்கள் இப்படின்னு எந்த வனவிலங்குக்குமே சிங்கப்பூரோட தேசிய பூங்காக்கள் வாரியத்துக்கிட்ட இருந்து எழுத்துப்பூர்வமான அனுமதி வாங்காம உணவளிக்க கூடாதாம். வனவிலங்குகளுக்கு மனுஷங்க சாப்பாடு கொடுக்கறதுனால அது அவங்களோட தொடர்பு பட்டு மனுஷங்க வாழ்ற பகுதிக்கு அது அடிக்கடி வரும். இது சில சமயங்கள்ல விரும்பத்தகாத விளைவுகளை, மோதல்களை ஏற்படுத்தலாம்னு சொல்றாங்க. அதே போல புறாக்களை பொறுத்த வரைக்கும் அது அதிகமா கூடுற பகுதியில புறா எச்சங்கள் மூலமா மனுஷங்களுக்கு நோய் பரவும், சிட்டியையும் சுத்தமா வச்சுக்க முடியாது. இதனால புறாக்களோட இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்கு அதுக்கு உணவு வைக்கிறத அரசாங்கம் தடை செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை மீறி தொடர்ந்து உணவு வச்சுக்கிட்டு இருந்ததுனாலதான் நான் ஆரம்பத்துல சொன்ன அந்த பெண்மணிக்கு 80,000 ரூபாய் அபராதம் போட்டிருக்காங்க. அதை கட்டலைன்னா ஜெயில் தண்டனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இப்படி ஒரு போட்டோ ஒண்ணு காமிச்சேன்ல, இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல இருக்கிறது நாய் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுதான் இல்ல. இது என்னன்னு சொன்னா கண்டிப்பா நீங்க அதிர்ச்சி ஆயிருவீங்க. அந்த சுவாரஸ்யமான வீடியோவை பார்க்க
இப்போ ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த வீடியோவுக்கு கீழே உள்ள இந்த சின்ன வெள்ளை கலர் ப்ளே பட்டன் லிங்க் இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணி பாருங்க.